ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இருபத்தி ஓராவது வசனம்.
ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் ஆனவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரிகைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்திற்குரிய பாத்திரமாயிருப்பான்.
Praise the Lord. இங்கே நம்ம பார்க்கிறோம், ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் இருக்கிறது. அதே போல மரமும் மண்ணுமான பாத்திரங்கள் இருக்கிறது. அப்போ அவைகளில் சில பாத்திரங்கள் கனத்துக்குரியதும் சில பாத்திரங்கள் கனவீனத்துக்குரியும் உள்ளதாக இருக்கிறது. இப்போ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. இப்போ கனத்துக்குரிய பாத்திரம் எது? பொன்னும் வெள்ளியுமான பாத் பாத்திரங்கள்.
பொன்னும் வெள்ளியுமான
கன கனவீனத்துக்குரிய பாத்திரங்கள் எது? மரமும் மண்ணும் மண்ணுமான பாத்திரங்கள்.
மரமும் மண்ணும்.
ஏன் ஏன் அது மாத்திரம் கனத்துக்குரியது? பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் ஏன் கனத்துக்குரியது? மரமும் மண்ணுமான பாத்திரம் ஏன் கனவீனத்துக்குரியது? சொல்லுங்க.
பொன்னும் வெள்ளி மதிப்பு மிக்கது, விலை வேறு பெற்றது.
ஆ, பொன்னும் வெள்ளியும் விலை உயர்ந்தது, சரிங்களா? அதில் செய்யப்பட்ட பாத்திரங்கள் வந்து கனத்துக்குரியது, மேன்மைக்குரியது, மதிப்புக்குரியது, சரிங்களா? அதே போல தான் தேவனுடைய பார்வையில் கூட கனத்துக்குரியவர்களும் உண்டு, கனவீனத்துக்குரியவர்களும் உண்டு. யார் கனத்துக்குரியவர்கள், யார் கனவீனத்துக்குரியவர்கள்? எல்லாருமே கனத்துக்குரியவர்களா? இல்லை எல்லாமே எல்லாருமே கனவீனத்துக்குரியவர்களா? எல்லாரையும் ஆண்டவர் கனமா எண்ணுகிறாரா, மதிக்கிறாரா, மேன்மையாய் எண்ணுகிறாரா? இல்லை எல்லாரையும் கனவீனப்படுத்துகிற கன கனமில்லாதவர்களாக எண்ணுகிறாரா? அப்போ வித்தியாசம் இருக்கிறதுல. யாரு தேவன் கனத்துக்குரியவராக எண்ணுவார்?
சொல்லுங்க.
அவருக்கு பிரியமானதை செய்யறது.
யாரோ ஒருத்தர் தான் சொல்றீங்க நீங்க, சரிங்களா? சொல்லுங்க. இன்னைக்கு இது நம்ம உணரணும். எப்படி ஒரு பெரிய வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் கனத்துக்குரியதாக இருக்கிறதோ, எப்படி மரமும் மண்ணுமான பாத்திரங்கள் கனவீனத்துக்குரியதாக இருக்கிறதோ, அதே போல ஆண்டவருடைய பார்வையிலே கனத்துக்குரியவர்கள் உண்டு, கனவீனத்துக்குரியவர்களும் உண்டு. யாரை ஆண்டவர் கனத்துக்குரியவர்களாக எண்ணுகிறார் என்று சொன்னால், அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாக, தேவன் விரும்புகிறதை செய்கிறவர்களாக, அன்பு செலுத்துகிறவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக, மன்னிக்கிறவர்களாக, தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறவர்களாக, தேவனை உண்மையாய் ஆராதிக்கிறவர்களாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக எண்ணப்படுகிறார்கள் சொல்லுங்க?
கனத்துக்குரியவர்களாக எண்ணப்படுகிறார்கள்.
கனத்துக்குரியவர்களாக. ஆண்டவர் கனத்துக்குரியவர்களாக எண்ணுகிறார். சரிங்களா? ஒருவேளை இந்த உலகத்தினுடைய பார்வையில் வந்து அவங்களுடைய பார்வையில் படித்தவர்கள், பணம் படைத்தவர்கள், அறிவாளிகள், பலசாலிகள் கனத்துக்குரியவர்களாக இருக்கலாம். கனவீனத்துக்குரியவர்களாக ஏழைகள், திக்கற்றவர்கள், ஒன்றுமில்லாதவர்களை அப்படிப்பட்ட எண்ணத்தோடு அவர்கள் பார்க்கலாம். ஆனால் ஆண்டவருடைய எண்ணம் வித்தியாசமானது. ஆண்டவருடைய எண்ணம் வேறுபட்டது. ஆண்டவர் யாரை தெரியுமா கனத்துக்குரியவர்களாக எண்ணுகிறாரு?
பரிசுத்தமா
யாருங்க? பரிசுத்தம் உள்ளவர்களை, அன்புள்ளவர்களை, தாழ்மை உள்ளவர்களை, சகித்து கொள்கிறவர்களை, அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? கனத்துக்குரியவராக எண்ணுகிறார். இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் எப்படிப்பட்ட எண்ணத்தோடு பார்க்கிறார், அது ரொம்ப முக்கியமாக தானே. இப்போ நம்ம எல்லாரையும் ஆண்டவர் வந்து கனத்துக்குரியவராக எண்ணுவாரா? நீங்கள் சொல்லணும். அப்போது கனத்துக்குரியவர்களாக எண்ணும்போது பாருங்க, அவங்க வந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகவும் எஜமானுக்கு உபயோகமானவர்களாகவும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரமாய் இருக்கிறார்கள்.
உபயோகம்.
நம்ம வேதாகமத்தில் சில சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அது நமக்கு ஒரு அனுபவமாக காட்டப்படுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறு ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? இங்கே நம்ம பார்க்கிறோம், யோசேப்புடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கிறோம். வாலிபனாய் சௌந்தரியவானாய் ஒரு அடிமையாய் விற்கப்பட்டு எகிப்திலே ஒரு தலைவனுடைய வீட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த தலைவனுடைய மனைவி யோசேப்பை பாவத்திற்கு இணங்கும்படி அழைக்கும் பொழுது அவன் அந்த பாவத்திற்கு இணங்கவில்லை. யோசேப்பு என்ன சொல்லுகிறார்? இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு எப்படி நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய முடியும்? இது தேவனுக்கு விரோதமான பாவம் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு ஓடி போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இவர் தேவனுடைய பார்வையில் எப்படிப்பட்டவராயிருப்பார்? கனத்து
பரிசுத்தமா
கனத்துக்குரியவராய்,
கனத்துக்குரியவராயிருப்பாரா, கனவீனத்துக்குரியவராயிருப்பாரா?
கனத்துக்குரியவராய். கனத்துக்குரியவராய்.
இன்னைக்கு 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 நான் சொல்றேன் பாருங்க, தேவனுடைய பார்வையில எப்பவுமே நம்ம வந்து கனத்துக்குரியவர்களாக எண்ணப்படணும். எப்படி ஒரு வீட்டில் பொண்ணும் வெள்ளியுமான பாத்திரங்கள் கனத்துக்குரிய பாத்திரமாய் அதனுடைய மதிப்பெல்லாம் வேறையா இருக்கும். ஏன்னா விலையேற பெற்றது. அதே போலத்தான் நாம கூட தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவர்களாய் இருக்கணும். எப்போது அப்படிப்பட்ட விலையேற பெற்றவர்களாக கனத்துக்குரியவர்களாக தேவன் நம்மை எண்ணுவார் என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்போது அப்படிப்பட்ட கனத்துக்குரியவர்களாக தேவன் நம்மை என்ன பண்ணுவாருங்க? எண்ணி ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நாம் உணர வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம், கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான் இருக்கு. தேவனுடைய பார்வையில நான் எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? கனத்துக்குரியவர்களாக இருக்கணும். பாருங்க, அப்படி கனத்துக்குரியவராக யோசேப்பு நம்ம எண்ணப்பட்டார். அதனால தான் ஒரு நேரம் வந்தது, அந்த கனத்தை தேவனாகிய கர்த்தர் யோசேப்புக்கு கொடுக்கிறார்.
என்ன பண்றாரு? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல நாற்பத்தி ஓராவது அதி நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம், நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு வசனங்களெல்லாம் வாசிக்கும்போது யோசேப்பை எகிப்து முழுவதுக்கும் அதிகாரியாக்கினார் பார்வோன். சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்து இரண்டாவது ரதத்தில் ஏற்றி எகிப்து தேசம் முழுவதுக்கு என்ன பண்ணாரு? அதிகாரியாக்கினார். அவருடைய உத்தரவு இல்லாம ஒருவரும் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்கக்கூடாது என்கிற ஒரு கட்டளையை கொடுத்தார். எவ்வளோ பெரிய உயர்வு! இது யார் கொடுத்தது? தேவனாகிய கர்த்தர். ஏன் கொடுத்தார்? தேவனுடைய பார்வையிலே கனத்துக்குரியவராக யோசேப்பு இருந்தபடினால் இந்த மேன்மையை யோசேப்பு பெற்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், யார் உங்களை வாட்ச் பண்றாங்களோ இல்லையோ, யார் உங்களை பார்க்குறாங்களோ இல்லையோ, கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்க்கும் பொழுது, ஆண்டவர் நம்மை பார்க்கும் பொழுது, தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் கனத்துக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அந்த கனத்தை பெற்றவர்களாக இருக்கும் பொழுது அதனுடைய உபயோகம் எல்லாம் மேன்மை உள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கு முன்பாக நாம் என்ன பண்ணுவோம்? உயர்த்தப்படுவோம். என்றைக்கு ஒரு மனிதன் மனிதனுடைய செயல்பாடுகள் தேவனுடைய பார்வைக்கு கனத்துக்குரியதாக இருக்கிறதோ அது வெளியரங்கமான ஆசீர்வாதமாய், மற்றவர்கள் நம்மை மேன்மைப்படுத்துகிற ஆசீர்வாதமாய் நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். Praise the Lord. Amen.
Amen, amen.
எங்கேயோ ஒரு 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 ரகசியமான இடத்துல, யாரும் பார்க்காத இடத்துல தேவன் என்னை பார்க்கிறார். தேவன் அவருடைய கண்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் தேவனுக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட பாவத்தை நான் செய்வது எப்படி என்று சொல்லி அந்த பாவத்தை விட்டு விலகி ஓடின யோசேப்பு தேவனுடைய பார்வையில கனத்துக்குரியவராயிருந்தார்.
அதனால்தான் வெளியரங்கமான ஒரு ஆசீர்வாதத்தை, எல்லாரும் பார்க்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை, மேன்மையை, உயர்வை யோசேப்புக்கு கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு நான் சொல்றேன் பாருங்க, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் என்ன செய்தாலும் தேவனுக்கு அவைகள் மறைவானவைகள் அல்ல. எவனாவது தன்னை மறைத்து கொள்ளும்படி எங்கேயாவது போய் ஒளிந்து கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக எல்லாமே நிர்வாணமும் வெளியரங்கமாய் இருக்கிறது. நாம் என்ன யோசிக்கிறோம், நாம் என்ன செய்கிறோம், எப்படி பார்க்கிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி நடக்கிறோம், எல்லாவற்றையும் கர்த்தர் கவனிக்கிறார், பார்க்கிறார். அதனால நாம் கனத்துக்குரியவர்களாய் தேவன் நம்மை எண்ண வேண்டும் என்று சொன்னால், எப்படி ஒரு வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் கனத்துக்குரியவைகளாய் இருக்கிறதோ, அப்படி நாம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவன் விரும்புகிறதை நாம் செய்ய வேண்டும். எப்படி ஒரு வீட்டிலே மண்ணும் மரமுமான பாத்திரங்கள் கனவீனத்துக்குரியதாய் இருக்கிறதோ, அப்படியே தேவனுக்கு பிரியமில்லாதவர்கள், தேவனுக்கு ஏற்றதை செய்யாதவர்கள், தேவனை எதிர்த்து நின்று வாழ்கிறவர்கள், அவிசுவாசத்துக்குரியவர்கள் கனவீனத்துக்குரியவர்களாக எண்ணப்படுகிறார்கள். கனவீனத்துக்குரியவர்கள் என்றைக்குமே மேன்மைப்படுத்தப்பட முடியாது. கனவீனத்துக்குரியவர்கள் என்றைக்குமே ஆசீர்வதிக்கப்பட முடியாது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆமேன்.
ஆமென், ஆமென்.
எத்தனை பேர் உணர்றீங்க?
ஆமென்.
கர்த்தருடைய பார்வையிலே நாம்
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
கனத்துக்குரியவர்களாய் இருக்கும் பொழுது உயர்த்தப்பட முடியும், மேன்மையட முடியும். எல்லாரும் நம்முடைய மேன்மையை கண்ணார காண்பார்கள். அன்றைக்கு எகிப்துக்கு முழுவதும் எப்படி யோசேப்பை கர்த்தர் அதிகாரி ஆக்கினாரோ, அப்படியே கனத்துக்குரியவர்களை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆமென்.